Hello friends, welcome back to our channel Sridhaya Homemade Cakes. எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வீடியோவில் சதுர்த்தி vlog தான் பார்க்க போகிறோம். ஃப்ரைடே ஆஃப்டர்நூன்லேருந்து இந்த vlog start ஆகுது. ஃப்ரைடேவே பூஜைக்கான ப்ரிப்ரேஷன்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஃபர்ஸ்ட் மாயில தோரணம் செஞ்சிடலான்னு பண்ணிகிட்டு இருந்தேன். 3 தோரணம் பண்ணேன். சென்டரில் வைக்கிற தோரணம் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணிவிட்டு சைடில் தொங்க விடுறத சேமாக பண்ணலான்னு பிளான் பண்ணேன். மெயினாக கம் அப்புறம் ஸ்டேப்லர் இல்லாமல் பண்ணணும்னு நினச்சேன். அதுக்கு பதில் நான் யூஸ் பண்ணாத தென்னங்குச்சி வச்சு லாக் பண்ணிக்கிட்டேன். எந்த விசேஷம்னாலும் மாயில வைக்கிறது வழக்கம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்னு இந்த இயர் நானே தோரணம் பண்ணேன். இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறப்ப தான் செலப்ரேஷன் வைபே வருது. தோரணம் பின்னிட்டு தண்ணி தெளித்து கவரில் போட்டு வச்சிட்டேன். ஃபைனல் அவுட்புட் இப்படி தான் இருந்துச்சு. நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். ஃப்ரைடே ஈவினிங் கொஞ்சம் பூஜை ஐட்டம்ஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அப்படியே ஜிகர்தண்டா குடிக்கணும் போல் இருந்துச்சு. வீட்டுக்கு பார்சல் வாங்கிட்டு வந்துட்டேன்.
The next day.
Saturday morning ஏஞ்சி ஃபஸ்ட்டு கோலம் போட்டேன். அதுக்கப்புறமா பேக் ட்ராப் டெக்கரேஷன் பண்ண வந்துட்டேன். முன்னாடி நாள் பண்ண தோரணம் போட்டு பூ வச்சு சிம்பிளாக முடிச்சிட்டேன். மார்னிங் 8 o'clock கஸ்டமருக்கு கேக் பேக் பண்ணி கொடுத்துட்டு பிள்ளையார் வாங்க போனோம். எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு போக 11 o'clock ஆயிடுச்சு. லேட்டாக போனதுனால சிலைகள்லாம் ரொம்பவே கம்மியாக தான் இருந்துச்சு. இவர் தான் நான் வாங்கின பிள்ளையார். ரொம்ப அழகாக இருந்தார். மனையில் வச்சுட்டு சுற்றி களிமண்ணை போட்டேன். பிள்ளையாருக்கும் எலியாருக்கும் கண்ணு வச்சுட்டு அலங்காரம் பண்ணிட்டேன். எங்கள் வீட்டில் ஸ்வீட்டு காரம் 2 வகை கொழுக்கட்டை பண்ணோம். ஸ்வீட்டு மட்டும்தான் வச்சு படைச்சோம். நெக்ஸ்ட்டு பூஜை வீடியோ தான் வருது, பாருங்கள்.
3 hours later.
பூஜை முடிஞ்சு எல்லாரும் சாப்பிட்டோம். 50 லாவா கேக்கை ரிட்டன் கிஃப்டாக கொடுக்க சென்னையிலேருந்து பார்கவின்னு ஒருத்தவங்க ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் நீட்டாக பேக் பண்ணி பஸ்ஸில் போட்டு விட்டோம். இப்படி தான் எங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்தி போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.